ஒரு ஊழல்வாதிகளே ஊழலை ஒழிப்போம் என்கின்ற சொல்லுகின்ற பொழுது தென்னிலங்கை மக்களும் தமிழ் தேசத்து மக்களும் நம்பி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ஊழல் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர்களும் இந்த ஜேவிபியினர் தான். 24 வருடங்களாக கொள்ளையடித்த பணத்தை வழங்கு என்று கடந்த ஆட்சியாளர்களுக்கு கூறிய இதே ஜேவிபியினர் இன்று ஆட்சிக்கு வந்த பொழுது 24 வருடங்களாக அடித்த கொள்ளையை கொடுக்க மனமில்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களும் கொள்ளையர்கள் தான் என்பதை இந்த மக்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு தொடர்பாக ஸ்ரீலங்காவிலே விசாரிப்பதற்கு கூட உங்களுடைய நீதித்துறையை உங்களால் கூட நம்ப முடியாது என்று சொன்னால் தமிழர் தேசத்திலே சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பினால் நடந்த மாபெரும் பாரிய இனப்படுகொலை தொடர்பாக இந்த சிங்கள பேரினவாத அரசு எப்படி ஒரு நீதியான பொறிமுறையை தரும் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தினுடைய இதயத்தை கைப்பற்றுகின்ற கோணத்திலே செயற்படுகின்ற இந்த என்பிபி அரசாங்கத்தினுடைய முதுகெலும்பை உடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதானமான போராட்டமாக இருக்க வேண்டும். எங்களினுடைய ஆட்சியிலே துளி கூட ஊழல் இருக்காது என்கின்ற விடயத்தை நாங்கள் ஆணித்தரமாக சொல்லிக் கொள்ள முடியும். நாங்கள் செம்மணி படுகொலை நினைவு முற்றம் ஒன்றை எங்களுடைய ஆட்சி காலத்திலே உருவாக்குவோம் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். எங்களுடைய அண்ணன் தளபதி கிட்டு அவர்களும் குமாரதுங்கா அவர்கள் கைகுலுக்கிய இடம் யாழ்ப்பாணத்தினுடைய நீதிமன்றத்துக்கு முன்னாலே அழிந்து போயிருக்கின்ற நிலையிலே அந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அந்த இடத்தை நாங்கள் புனரமைத்து தமிழ் தேசத்தினுடைய அடையாளமாக அதை நாங்கள் பேணுவோம் என்பதை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். சுகாதாரத்திற்கு எங்களுடைய ஆட்சியிலே முன்னுரிமை வழங்கப்படும். இந்த டிஜிட்டல் செயல் திட்டத்தை மக்களுடைய நலன் சார்ந்து உருவாக்குவோம் என்று கூறி எங்களுடைய மாநகர சபையை நாங்கள் கைப்பற்றுவோம், அதிலே ஆட்சி அமைப்போம். எங்களுடைய செயற்திட்டத்தினூடாக இந்த மாநகரம் முழு வீச்சுடன் ஊழலற்ற ஒரு ஆட்சியாக உருவாக்குவோம் என்று. ஊழல் என்று சொல்லுகின்ற பொழுது ஊழல் ஒழிப்பு என்கின்ற வார்த்தைக்கு ஒரு அர்த்தமில்லாத தன்மைகள் காணப்படுகின்றது. சிகரெட் பெட்டியிலே சிகரெட்டை விற்றுக்கொண்டு எப்படி புகைத்தல் புற்றுநோயை உண்டாக்கும் என்ற விளம்பரத்தோடு அந்த வியாபாரம் நடைபெறுகிறதோ, குடி குடியை கெடுக்கும் என்று விளம்பரத்தை பண்ணி அதை கெடுக்கின்ற விதமாக எப்படி அந்த போதைப்பொருள் விநியோகிக்கப்படுகிறதோ, அதே போன்று இன்றும் இந்த ஜேவிபியினுடைய என்பிபியினுடைய இந்த செயற்பாடுகளின் மூலம் ஊழல் ஒழிப்பும் அதே நிலைக்கு வந்திருக்கிறது. என்பிபி அரசாங்கத்தினுடைய முறைகேடு தொடர்பாகவும் அவர்களுடைய இனவாத செயற்பாடுகள் தொடர்பாகவும் இந்த தமிழ் தேசிய பேரவையினுடைய அரசியல் தலைவர்களாக இருக்கின்றவர்கள் வரலாற்று ரீதியாக நன்கு தெளிவுபடுத்தி இருந்தார்கள். இங்கே இந்த என்பிபி அரசாங்கத்தினுடைய ஊழல் இந்த தமிழ் இனவாதத்தை தாண்டி எப்படியெல்லாம் இருந்தது என்பதை ஒரு தொழிற்சங்க முன்னணி செயற்பாட்டாளனாக அதிபர் ஆசிரியர்களுடைய போராட்டங்களிலே முன்னின்று செயற்படுத்தி பல உரிமைகளை வென்று கொடுக்க முன்னின்று உழைத்தவர்களாக இந்த ஜேவிபியினுடைய தொழிற்சங்கங்கள் தொடர்பாகவும் அந்த ஜேவிபி என்பிபி என்கின்ற முலாம் பூசி வந்திருந்த இந்த செயற்பாடுகள் தொடர்பாகவும் நாங்கள் நன்கு அறிவோம். உதாரணமாக சொல்லப்போனால் ஒரு போக்கிரித்தனமான ஒரு கொள்கைவாதிகளாக முன்னுக்கு பின் முரணான செயற்பாடுகளை செய்கின்றவர்களாக இருந்தவர்கள்தான் இந்த ஜேவிபி என்கின்ற இந்த என்பிபி அணியினர். இந்த ஜனாதிபதி தேர்தலின் பொழுதும் இந்த ஊழல் ஒழிப்பு கோப்புகளை வெளியிடுவோம், பார் கோப்புகளை வெளியிடுவோம் என்கின்ற பொழுதெல்லாம் நான் உள்ளுக்குள்ளே இருந்து எனக்குள்ளே நான் சிரித்துக் கொண்டிருந்தேன். அதனுடைய விளைவுகளை நான் என்னுடைய முகநூலிலே நான் பதிவேற்றிக் கொண்டே இருந்தேன். காரணம் என்னென்று சொன்னால், எனக்கு தெரியும் இந்த என்பிபி என்கின்ற இந்த ஒரு அயோக்கியத்தனமான அமைப்பினுடைய செயற்பாடுகள் எப்படி எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றும் என்பதை எங்களுக்கு நன்கு தெரியும். உதாரணமாக சொல்ல போனால் இந்த வடக்கிலே இந்த என்பிபி என்கின்ற அமைப்பு எப்படி காலூன்றியது என்கின்ற விடயத்தை நீங்கள் அறிவீர்கள் என்று சொன்னால் அந்த என்பிபியினுடைய போக்கிலித்தனமான செயற்பாடுகள் உங்களுக்கு விளங்கும். EDCS என்கின்ற கல்வி அபிவிருத்தி கூட்டுறவு சங்கம் என்கின்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. அதிலே கல்வியலாளர்கள் அனைவரும் அதிலே கணக்கை வைத்திருப்பார்கள், விரும்பியவர்கள் கணக்கை வைத்திருப்பார்கள். அந்த கணக்கை வைத்திருக்கின்ற பொழுது இந்த கல்வித்துறையிலே இருக்கின்றவர்கள் மிக குறைந்த வட்டி வீதத்தோடு கடனை பெற்றுக்கொள்வதற்காக உருவாக்கப்பட்ட அந்த அமைப்பு தான் EDCS. அந்த EDCS என்கின்ற அமைப்பு எந்த ஒரு கட்சி சார்ந்ததோ அல்லது ஒரு தொழிற்சங்கம் சார்ந்ததோ அல்ல, அது ஒரு சுயாதீனமான கட்டமைப்பாக இருக்க வேண்டிய ஒரு அமைப்பாக இருந்த இடத்திலே தங்களுடைய கட்சி அரசியலை வளர்ப்பதற்காக அந்த EDCS அமைப்பினுடைய அதிகாரத்திலே வந்த என்பிபி என்கின்ற இந்த JVP அமைப்பினர் வடக்கிலே தங்களுடைய தொழிற்சங்கத்துக்கு ஆட்களை சேர்ப்பதற்காக எங்களுடைய தொழிற்சங்கம் தான் கடனை வழங்குகின்றது என்று கூறி இந்த வடக்கிலே காலூன்றிய ஒரு போக்கிலித்தனமான ஒரு அமைப்பு தான் இந்த என்பிபி என்கின்ற JVP. இது ஒரு உதாரணத்தை நாங்கள் கொள்ளலாம். இந்த EDCS என்கின்ற அமைப்பிலே ஆசிரியர்களுடைய பணத்தினை சேமிக்கின்ற இடத்திலே தங்களுடைய கட்சியை வளர்ப்பதற்காக ஒவ்வொரு மாவட்டம் தோறும் அலுவலகங்களை உருவாக்கி இந்த ஆசிரியர்களுடைய பணத்தை மோசடி செய்து தங்களுடைய கட்சிக்காரர்களுக்கு சம்பளத்தை வழங்கியவர்கள் தான் இந்த JVP அணியினர். ஆகவே ஒரு மோசடி கும்பல் ஆட்சிக்கு வரும் பொழுது சொன்ன விடயம் ஊழலை ஒழிப்போம் என்று. இவர்களுடைய நடவடிக்கைகளால் இன்று ஊழல் என்கின்ற விடயத்தையே மக்கள் எதிர்காலத்திலே வெறுக்கக்கூடிய ஒரு நிலைக்கு இட்டு செல்ல போகின்றது என்பதுதான் உண்மை. ஒரு ஊழல்வாதிகளே ஊழலை ஒழிப்போம் என்கின்ற சொல்லுகின்ற பொழுது தென்னிலங்கை மக்களும் தமிழ் தேசத்து மக்களும் நம்பி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த ஊழல் உருவாவதற்கு காரணமாக இருந்தவர்களும் இந்த ஜேவிபியினர் தான். இனவாதத்தை விதைத்து இனவாதத்தினுடைய கூரைக்குள்ளே குளிர்காய்ந்து கொண்டு ஊழல்களை செய்கின்றவர்களை இனவாதத்தை காட்டி அவர்கள் செய்கின்ற ஊழலை மறைத்து கொண்டு தங்களுடைய ஆட்சிக்கு வருகின்ற பொழுது மட்டும் அந்த ஊழலை அனுமதித்துவிட்டு ஊழல் ஊழல் என்று ஒப்பாரி வைத்து தங்களுடைய ஆட்சி கதிரையை பிடித்தவர்கள் தான் இந்த ஜேவிபியினர். அதிபர் ஆசிரியருடைய தொழிற்சங்க போராட்டம் நடைபெற்றது. 24 வருடங்களாக ஆசிரியர்களிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை மீளச் செலுத்துமாறு அப்போதைய அரசாங்கமாக இருந்த கோத்தபாய ராஜபக்ச அரசாங்கத்துக்கும் அதன் பின்னர் வந்த ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்திற்கும் அழுத்தம் கொடுத்ததன் விளைவாக சுபோதினி ஆணைக்குழுவினுடைய அறிக்கையின் அடிப்படையிலே ஒரு பங்கு சம்பள உயர்வு கிடைத்தது. ஆனால் 24 வருடங்களாக கொள்ளையடித்த பணத்தை வழங்கு என்று கடந்த ஆட்சியாளர்களுக்கு கூறிய இதே ஜேவிபியினர் இன்று ஆட்சிக்கு வந்த பொழுது 24 வருடங்களாக அடித்த கொள்ளையை கொடுக்க மனமில்லாதவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களும் கொள்ளையர்கள் தான் என்பதை இந்த ஆசிரியர் சமுதாயமும் அதிபர் சமுதாயமும் இந்த மக்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்க போராட்டத்தின் பொழுது ஆசிரியர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள், கண்ணை இழந்திருக்கிறார்கள். போலீசினுடைய அடக்குமுறையாலும் அராஜகத்தாலும் கண்ணீர் புகை பிரயோகத்தினாலும் நீர்த்தாரை பிரயோகத்தினாலும் கைதுகள் செய்யப்பட்டு பல்வேறு இன்னல்களை சந்தித்து அடக்குமுறைகளை சந்தித்து பல பாதிப்புகளை சந்தித்த இந்த ஆசிரியர்களுடைய இந்த இரத்தத்தின் மீதுதான் நாங்கள் இந்த சுபோதினி ஆணைக்குழுவினுடைய அடிப்படையிலே உங்களுக்கு சம்பள உயர்வை வழங்குவோம் என்று வாக்குறுதி கொடுத்து ஜனாதிபதி கதிரையிலும் பாராளுமன்ற கதிரையிலும் வந்து அமர்ந்தவர்கள் அதன் பின்னர் ஒரு போக்கிலித்தனமான அரசியலை செய்து சுபோதினி ஆணைக்குழுவினுடைய அந்த தாங்கள் சொன்ன வாக்குறுதிகளை கூட நிறைவேற்றாத ஒரு போக்கிலித்தனமான அரசாங்கமாகத்தான் இந்த ஜேவிபியினுடைய என்பிபி அரசாங்கம் இருக்கிறது. அன்பார்ந்த மக்களே, இந்த போக்கிலித்தனமான அரசாங்கம் இன்று மட்டும் போக்கிலித்தனத்தை விதைத்ததா என்று சொன்னால் அப்படி அல்ல. கடந்த காலங்களிலே பல்வேறு வரலாறுகளை எங்களுடைய அரசியல் தலைவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். பட்டலந்த முகாம் தொடர்பாகவும் ஏனைய ஏனைய விடயங்கள் தொடர்பாகவும் 83 கலவரம் தொடர்பாகவும் பல்வேறு விடயங்களை சொல்லி இந்த இன அழிப்பினுடைய சூத்திரதாரிகளாக செயல்பட்டவர்களாக அதற்கு பல்வேறு விதமான ஒத்தாசைகளை வழங்கியவர்களாக இருந்த இந்த ஜேவிபியினர் இன்று இனவாதமில்லை, ஒரே நாடுகளாக இலங்கை திருநாடாக அனைவரும் முன்னேறுவோம் என்று சொல்லி பல போலி முகத்திரைகளினூடாக இந்த தமிழ் மக்களினுடைய மனங்களை மாற்றுவதற்கு துடிக்கிறார்கள் என்றால் அவர்களுடைய ஆழ் மனதிலே முழுக்க முழுக்க இனவாதத்தையும் ஒடுக்குமுறைகளையும் வைத்துக் கொண்டு செயல்படுகிறார்கள் என்று சொன்னால் இவர்களை போன்ற ஒரு ஊழல்வாதிகள், அரசியல் ஊழல்வாதிகள் இருக்க முடியுமா என்பதுதான் பிரதானமான கேள்வியாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த என்னுடைய சகோதரர்களே, ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பட்டலந்த வதை முகாமுக்கு இன்று சர்வதேச விசாரணையை கோருகின்றார்கள். அப்படி என்று சொன்னால் இன்று அரசாங்கத்திலே ஆட்சியிலே இருக்கின்றவர்கள் இந்த ஜேவிபியினர். இந்த ஜேவிபியினர் தங்களுடைய அரசாங்க கட்டமைப்புக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நீதித்துறையை நம்பாதனால் தானே சர்வதேச விசாரணை வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். உங்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு தொடர்பாக ஸ்ரீலங்காவிலே விசாரிப்பதற்கு கூட உங்களுடைய நீதித்துறையை உங்களால் கூட நம்ப முடியாது என்று சொன்னால், தமிழர் தேசத்திலே சிங்கள பேரினவாத ஆக்கிரமிப்பினால் நடந்த மாபெரும் பாரிய இனப்படுகொலை தொடர்பாக இந்த சிங்கள பேரினவாத அரசு எப்படி ஒரு நீதியான பொறிமுறையை தரும் என்று தமிழர்கள் நம்ப வேண்டும் என்று இவர்கள் கருதுகிறார்கள் என்பதுதான் நாங்கள் ஒவ்வொருவரும் கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. ஆகவே இந்த இனவாத ஜேவிபி என்பது வெறும் இனவாத ஜேவிபி அல்ல, ஒரு ஊழல் மோசடி நிறைந்த போக்கிலித்தனமான ஜேவிபி. இன்று எப்படி இனவாதமில்லை, மதவாதமில்லை, ஒரே இலங்கையர்களாக வாழ்வோம் என்று பொய்யை கூறி இங்கு ஆட்சியை கைப்பற்ற வேண்டும் என்று துடிக்கிறார்களோ அதே போன்றுதான் அவர்களுடைய கடந்த கால செயற்பாடுகளும் அமைந்திருக்கின்றது என்பதை இங்கே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்திலே தான் இந்த யாழ் மாநகர சபை என்கின்ற இந்த யாழ்ப்பாணத்தினுடைய இதயமாக இருக்கக்கூடிய இந்த மாநகர சபையையும் கைப்பற்றி விட வேண்டும் என்கின்ற துடிப்போடு இந்த என்பிபி அரசாங்கம் இங்கே முனைப்பு காட்டிக் கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் எல்லாரும் உணர்ந்தவர்களாக நாங்கள் செயல்பட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தினுடைய இதயத்தை கைப்பற்றுகின்ற கோணத்திலே செயற்படுகின்ற இந்த என்பிபி அரசாங்கத்தினுடைய முதுகெலும்பை உடைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதானமான போராட்டமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். நாங்கள் நடைமுறைகளை விளங்கிக் கொள்ளாதவர்களாக வெற்று வாக்குறுதிகளை வழங்குவதற்கு நாங்கள் இங்கே வரவில்லை. ஆனால் நாங்கள் ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள முடியும், எங்களினுடைய ஆட்சியிலே எந்த விதமான ஒரு துளி கூட ஊழல் இருக்காது என்கின்ற விடயத்தை நாங்கள் ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள முடியும். இந்த ஊழல் என்கின்ற வார்த்தையை கொண்டு நாங்கள் அந்த ஊழலை பிடிப்போம், இந்த ஊழலை பிடிப்போம் என்று போலிகளை சொல்லிக்கொண்டு இந்த ஆட்சியை கைப்பற்றுவதற்கு நாங்கள் தயாரில்லை. ஆனால் எங்களுடைய ஆட்சியிலே இந்த மாநகரத்திலே இந்த பசுமையான மாநகரத்தை நாங்கள் உருவாக்கி அனைத்து விதமான கட்டுக்கோப்பான நிர்வாக விடயங்களையும் எங்களுடைய ஆட்சியிலே நாங்கள் மேற்கொள்வோம் என்பதில் இந்த மாநகர மக்கள் ஒரு துளி கூட சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதை இந்த இடத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். ஆகவே இந்த இடத்திலே நாங்கள் பிரதானமாக இந்த மாநகர அபிவிருத்தியை தாண்டி எங்களுடைய மாநகர சபை எல்லைக்குள் இருக்கின்ற செம்மணியினுடைய ஒரு இடத்திலே நாங்கள் செம்மணி படுகொலை நினைவு முற்றம் ஒன்றை எங்களுடைய ஆட்சி காலத்திலே உருவாக்குவோம் என்பதை இந்த இடத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.
அடுத்து இந்த மண்ணை நேசிக்கின்ற எங்களை போன்றவர்கள் தான் இந்த மாநகரத்தை ஆள வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே எங்களுடைய அண்ணன் தளபதி கிட்டு அவர்களும் குமாரதுங்கா அவர்கள் கைகுலுக்கிய இடம் யாழ்ப்பாணத்தினுடைய நீதிமன்றத்துக்கு முன்னாலே அழிந்து போயிருக்கின்ற நிலையிலே இன்று வரை எந்த ஒரு நபரும் அதை கண்டும் காணாமல் செல்லுகின்ற இடத்திலே அந்த வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த அந்த இடத்தை நாங்கள் புனரமைத்து தமிழ் தேசத்தினுடைய அடையாளமாக அதை நாங்கள் பேணுவோம் என்பதை இந்த இடத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்லாமல் நாங்கள் எங்களுடைய இந்த மாநகரத்தை இங்கே நீங்கள் பார்ப்பீர்களாக இருந்தால் இங்கே பற்றைகளும் வாய்க்கால்கள் கழிவுநீர் ஓட முடியாத தன்மையிலும் காணப்படுகின்ற இடத்திலே சுகாதாரத்திற்கு எங்களுடைய ஆட்சியிலே முன்னுரிமை வழங்கப்படும். எங்களுடைய குறிக்கோளாக இருக்கின்ற எண்ணிம செயற்திட்டத்துடன் தூய கரங்கள் தூய நகரம் என்கின்ற அந்த செயற்திட்டத்தை நாங்கள் வகுத்திருக்கின்றோம். எண்ணிமம் என்கின்ற பொழுது அதை ஆங்கிலத்திலே டிஜிட்டல் என்று சொல்லுவார்கள். இந்த டிஜிட்டல் முறையிலே இன்று நீங்கள் பார்த்தால் ஓட்டோ எங்களுக்கு தேவை என்று சொன்னால் நீங்கள் வந்து ஒரு ஆப்பை நீங்கள் பயன்படுத்தினால் உங்களுடைய வீட்டுக்கு ஓட்டோ வந்து நிற்கிறது. டிஜிட்டல் முறையிலே நீங்கள் ஒரு பஸ்ஸுக்கு புக் பண்ண வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பஸ்ஸுக்கு புக் பண்ண முடியும். ஆகவே பல்வேறு விதமான டிஜிட்டல் முறையிலே உங்களுடைய சேவைகள் அனைத்தையும் இலகுவாக்கின்ற அந்த நிலை இருக்கின்ற பொழுது ஏன் இந்த மாநகரத்திலே எங்களுடைய மக்களுடைய தேவையை முதன்மையாக கொண்டு இந்த டிஜிட்டல் செயல் திட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியாது என்கின்ற அடிப்படையிலே நாங்கள் அந்த செயற்திட்டத்தை மக்களுடைய நலன் சார்ந்து உருவாக்குவோம் என்று கூறி எங்களுடைய இன்னும் பல செயற்திட்டங்கள் எங்களுடைய ஆட்சி காலத்திலே முன்னெடுக்கப்படும் என்று கூறி எங்களுடைய மாநகர சபையை நாங்கள் கைப்பற்றுவோம், அதிலே ஆட்சி அமைப்போம். எங்களுடைய செயற்திட்டத்தினூடாக இந்த மாநகரம் முழு வீச்சுடன் ஊழலற்ற ஒரு ஆட்சியாக உருவாக்குவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.